வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கமகமக்கும் மீன் குழம்பு வீட்லேயே எப்படி சிம்பிளாக செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் பார்க்க சொல்லவே உங்களுக்கு அப்படியே வாயில் அப்படியே ஜொல்லு ஊறும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸிங்க, செய்ய தெரியாதவங்க கூட கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணலாம். என்னோடய சேனலை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், இது லாங் வீடியோ, வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி அஞ்சு கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே எழுபத்தஞ்சு கிராம் புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. எதுக்கு புளியை வந்து தண்ணியாக கரைச்சி எடுக்க சொல்கிறேன்னாக்கா, நான் அதில் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் போட்டு கரைப்பேன். நம்ம அப்படி கரைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா புளி நம்மளுக்கு நல்லா திக்காக வந்துடும். அதனால் நீங்கள் புளியை கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. புளி திக்காக கரைச்சிங்கன்னா நம்மளுக்கு குழம்பு சுண்ட வைக்கவும் முடியாது, ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா நல்லா கரைச்சி தண்ணியாக வடிகட்டிக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வடிகட்டி அந்த திப்பிலாம் இல்லாமல் புளியை எடுத்து வச்சுக்கோங்க. புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லைங்களா, மிளகா, தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் போட்டு அரைப்போம். விரல் மஞ்சள். இப்போ நீங்கள் அரைக்கிற மிளகாய்த்தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நீங்கள் காரம் அதிகமாக போட்டிருப்பீங்க, இல்லை காரம் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே போல் எனக்கு எங்கள் வீட்டில் மிளகாத்தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்கும்னு தெரியுங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து கொஞ்சம் உஷாராக போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் போட்டால் குழம்பு சாப்பிட முடியாது. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க தாளிப்பு பார்த்துலாம். நல்லா ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. திக்கான பாத்திரமாக வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்ச பிறகு வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. வெந்தயம் போட்டாக்கா குழம்பு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்ச பிறகு வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி போடுங்க. பச்சை மிளகாய் எல்லாம் வெடிக்கும். இல்லை ஒரு கீரலாவது போட்டு போடுங்க. போட்டுட்டு கூடவே உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எதுக்கு உப்பு போட சொல்கிறேன்னா, உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வதங்கி வந்துடும் நம்மளுக்கு வெங்காயம், டைம் ரொம்ப எடுக்காது. மஞ்சள் தூள் கண்டிப்பாக கொஞ்சமாக போட்டு கலந்து வதக்குங்க. அப்போ தான் மீனோட அந்த கவுச்சி வாடை நம்மளுக்கு கண்டிப்பாக வராது. மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட போடுங்க, அது ஒன்றும் ஆகாது, பயப்படலாம் தேவையில்ல. போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம தக்காளியும் போட்டுருங்க. தக்காளியை போட்டுட்டு ரொம்ப நீங்கள் கலந்து கலந்து விட தேவையில்லை. தக்காளி போட்டு ரெண்டு கலரு கலந்துட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா தக்காளி உங்களுக்கு நல்லா வதங்கி மசிஞ்சு சூப்பராக வந்துடுங்க. ரொம்ப நேரம் நீங்கள் நின்றுட்டே வதக்கிக்கிட்டு குத்திக்கிட்டே எல்லாம் இருக்க தேவையில்லை. ஒரு சில நிறைய பேர் அப்படியே தட்டிகிட்டே இருப்பாங்க, குத்திக்கிட்டே இருப்பாங்க, வதங்கல வதங்கலாம் சொல்லி. எப்பயுமே தக்காளி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா தக்காளி நம்மளுக்கு சூப்பராக மசிஞ்சு வெந்து வந்துடும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு டிப்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் வதங்கிடுங்க தக்காளி. இப்போ நான் மூடி விட்டுருவேன். மூடி விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு தக்காளி எவ்வளோ அழகாக வதங்கி வந்துருச்சு. ரொம்ப நேரம் டொக்கு டொக்குன்னு தட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி மிளகாய் தூளை அப்படியே க கலந்து நல்லா ஊற்றி விட்டுடுங்க. எனக்கு போதுமான அளவுக்கு நான் திக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் நீங்கள் திக்காக கரைச்சிக்கலாம். ஆனால் ரொம்ப திக்காக கரைச்சிட்டிங்கன்னா புளியோட வாசனையும் மிளகாத்தூள் வாசனை அப்படியே வெறுப்பு அடிக்கும், சாப்பிடவே முடியாது குழம்பு. நீங்கள் தனியாக க கரைச்சிட்டு கொதிக்க வச்சுட்டு மீன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நம்மளுக்கு நல்லா பாதி அளவுக்கு சுண்டி வர சொல்ல மீன் வந்து நம்ம போட்டுடலாம். நான் வந்து ஆல்ரெடி மீனெல்லாம் வாங்கி கழுவி க்ளீனாக வச்சுருக்கேன். மீன் பார்த்தீங்கன்னாக்கா வஞ்சர மீனோட தலையும் வெலை மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு வாங்கினேன். ஒரு வேளை ஒரு நாளைக்கு தான் குழம்பு, அதனால் அதை வாங்கிட்டு சூப்பராக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு நம்மளுக்கு பாதி அளவுக்கு சுண்டு வந்துருச்சு, திக்காக வந்துருச்சு. இந்த பதமாக வந்த பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க மீனெல்லாம் எடுத்து நீங்கள் போட்டுட்டு, மீன் போட்ட பிறகு ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க விடாதீங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா மீன் அப்படியே உடஞ்சி கரைஞ்சி போயிடும். மீன் நம்மளால் ஒரு பதமாக எடுத்து சாப்பிட முடியாது. அவ்வளோதான். மீன் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு ஒரே கொதிங்க, ஒரு கொதி விட்டுட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான மணமணக்கும் மீன் குழம்பு வீட்டில் சமைக்க தெரியாதவங்க கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் இது மட்டும் இல்லைங்க, நான் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வேறு ரெசிபி கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு இல்லை ஆந்திரா ஸ்டைல் மீன் குழம்பு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். செய்ய தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.